என் தங்கமே, உன்னுடைய இல்லத்தை சில காலமாக ஒரு ஆண் அடிக்கடி நோட்டமிட்டு கொண்டே இருக்கின்றார். உன்னுடைய இல்லத்திற்கு மட்டுமல்ல, உனக்கு ஒரு மிகப்பெரிய ஆபத்தை கொடுக்கத்தான் இந்த ஆண் உன் இல்லத்தை சுற்றி சுற்றி வருகின்றார். இவர் யார்? எதற்காக உன் இல்லத்திற்குள் இவர் இந்த விஷயத்தை செய்ய நினைக்கின்றார்? இவரின் நோக்கம் என்ன என்பதனை இந்த கருப்பன் உனக்கு சொல்லிவிட வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, இது போன்ற விஷயங்கள் சட்டென்று உன் மனதிற்குள் பயத்தை உருவாக்கலாம். என்னவென்றே உனக்கு தெரியாமல் உன்னை விழி பிதுங்க வைக்கலாம். ஆனால் உன் இல்லத்தை ஒருவர் நோட்டமிடுவது உண்மை. அது ஒரு ஆண் என்பதும் உண்மை. அப்படியானால் அது யார், எதற்காக நோட்டமிடுகின்றார், நல்ல விஷயத்தை செய்கின்றாரா அல்லது தீய விஷயத்தை செய்கின்றாரா என்பதனை கட்டாயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, முன்பெல்லாம் உனக்கு யாரிடத்திலும் இருந்து எந்த ஒரு செய்தியும் கிடைக்காது. அப்பொழுது நீ அமைதியாக வீட்டிற்குள் இருந்து கொண்டிருப்பாய். உன்னை சுற்றி நடப்பதும் என்னவென்று உனக்கு அறிந்திருக்க வாய்ப்பில்லை. ஆனால் இப்பொழுதுதான் நீ வணங்குகின்ற தெய்வங்களின் வாக்கை அவ்வளவு எளிதாக கேட்க தொடங்கிவிட்டாயல்லவா? உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்களை எல்லாம் அவர்கள் உனக்கு தெளிவாக எடுத்துச் சொல்கின்றார்கள் அல்லவா? அப்படி இருக்கும் பொழுது உன்னை சுற்றி நடப்பதை எல்லாம் தெரிந்து கொள்வதில் எந்த தவறும் இல்லை. அதுவும் இந்த கருப்பன் சொல்லும் பொழுது அதில் இருக்கின்ற ஆழமான உண்மையை புரிந்து கொண்டு எதை செய்ய வேண்டும், எப்படி செய்ய வேண்டும் என்பதனை தெரிந்து கொண்டு நீ உன்னுடைய வாழ்க்கையின் வெற்றியை நிச்சயமாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதில் கவனமாக இரு. கருப்பன் உனக்கு ஒரு விஷயத்தை உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்க முயற்சி செய்கிறேன் என்றால் நிச்சயமாக அதற்கு பின்னால் ஏதோ ஒன்று உன்னுடைய வாழ்க்கையை போட்டு உனக்கு வேதனைகளை கொடுத்து கொண்டிருக்கின்ற ஒரு விஷயத்திற்கு தீர்வை கொடுப்பதாகத்தான் இருக்கும். காரணமில்லாமல் எதையும் சொல்வதும் இல்லை. காரணமில்லாமல் என் பிள்ளையின் மனதை காயப்படுத்துவதும் இல்லை. என் குழந்தையை, நாம் இல்லத்திற்குள் நாம் உண்டு நம் வேலையுண்டு என்று இருக்கின்றோம் என்று யோசிக்கிறாயல்லவா? ஆனால் உண்மையில் நீ அப்படி இருப்பதனால்தான் உனக்கு இத்தனை பிரச்சனைகளும் வந்து கொண்டிருக்கின்றது. என் குழந்தையே, என்னவாக இருந்தாலுமே நம்மை சுற்றி நடக்கின்ற விஷயங்களின் மீது நமக்கு கவனம் கொஞ்சம் அதிகமாக இருக்க வேண்டும். எதனால் இவையெல்லாம் நடக்கின்றது? இதனால் நம் வாழ்க்கையில் என்ன பிரச்சனைகள் வருகின்றது? இதுவெல்லாம் தீர நாம் என்ன செய்ய வேண்டும்? இந்த கஷ்டங்களை நமக்கு கொடுப்பது யார் என்பதையெல்லாம் நீ ஏறக்குறைய தெரிந்து வைத்திருக்க வேண்டும். எதனால் சொல்கிறேன் தெரியுமா? உன் அப்பன் உன் வாழ்க்கையை இது நாள் வரையிலும் கவனித்ததில் உன்னிடம் எந்த தவறும் இல்லை. நீ சரியாகத்தான் எல்லா விஷயங்களையும் செய்து கொண்டிருக்கின்றாய், நேர்மையாக செய்து கொண்டிருக்கின்றாய்.
யாருக்கும் எந்த ஒரு துரோகத்தையும் நீ செய்யவில்லை. அடுத்தவர்களுக்கு உதவி செய்து செய்துதான் அழிந்து போயிருக்கின்றாயே தவிர ஒரு பொழுதும் யாருக்கும் எந்த ஒரு கெடுதலையோ தீங்கையோ செய்யவில்லை. உதவி என்று கேட்டு வந்தவருக்கு இல்லை என்று ஒரு பொழுதும் நீ மறுத்ததில்லை. உனக்கு உணவில்லை என்றால் கூட கையேந்தி நிற்பவர்களுக்கு அள்ளி கொடுத்திருக்கின்றாய். அப்பேற்பட்ட குணத்தை கொண்ட நீ நிச்சயமாக உன்னை சுற்றி நடக்கின்ற பிரச்சனைகளை பற்றி தெரியாமல் இருப்பது நியாயமில்லை. உன் பக்கம் எந்த தவறும் இல்லாத பொழுது உனக்கு இப்படியே பிரச்சனைகள் வருகிறது என்றால் அதை என்னவென்று நாம் தெரிந்து கொள்ள வேண்டுமல்லவா? கருப்பன் சொல்வது உண்மைதானே? அப்பன் எதையும் தெரியாமல் சொல்ல மாட்டான் என்பதனை முதலில் புரிந்து கொள். உன் இல்லத்தின் வாசலில் காவலாக நின்று கொண்டிருக்கின்ற இந்த கருப்பன் இது போன்ற ஒரு ஆண் தினமும் உன் இல்லத்தை தேடி தேடி வருவதைக் கண்டு நிச்சயமாக அச்சமடைந்தது உண்மை. எதனால் இவர்கள் இத்தனை நம்பிக்கையோடு உன் இல்லத்திற்கு வருகின்றார்கள்? அதாவது ஒரு விஷயத்தை செய்ய தொடங்கும் பொழுது அது முடியாது என்று ஆரம்பத்தில் ஒருவருக்கு தெரிந்துவிட்டது என்றால் மீண்டும் மீண்டும் வர வாய்ப்பு கிடையாது. ஆனால் இவரோ தான் நினைத்ததை உனக்கு சாதித்து விட வேண்டும் என்று மீண்டும் மீண்டும் வந்து கொண்டிருக்கிறார் என்றால் அதை நிச்சயமாக நாம் என்னவென்று புரிந்து கொள்ள வேண்டும். அதனால்தான் இந்த கருப்பசாமி அவர் யார் என்று தெரிந்து கொள்ள முயற்சி செய்து யார் என்று கண்டும் கொண்டேன். அவரை கையெடுத்து வணங்கியும் விட்டேன். அப்பன் சொல்வது உனக்கு புரிகின்றதா? என் குழந்தையே, உன்னுடைய இல்லம் தேடி வந்தது யார் என்றால் உன் வாழ்க்கையில் உனக்கு மிக பெரிய நல்லதை நடத்தக்கூடிய ஒரு தெய்வம். இந்த தெய்வம் உன் இல்லத்திற்கு வந்துவிட்டது என்றால் நிச்சயமாக உன் ஆட்டி படைத்த அத்தனை பிரச்சனைகளும் தீரப்போகிறது என்று அர்த்தம். அவர் உன் இல்லத்திற்கு மீண்டும் மீண்டும் வந்து கொண்டிருப்பதனால்தான் இப்பொழுது உன்னுடைய பிரச்சனைகள் அத்தனையும் உச்சத்தை தொட்டிருக்கின்றது. அதாவது எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் அது உச்சத்தை தொட்டு அந்த பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வைக்கின்ற நிலைக்கு அது செல்ல வேண்டும் அல்லவா? அப்படி ஒரு நிலைதான் இப்பொழுது உன் வாழ்க்கையில் வந்து கொண்டிருக்கின்றது. இவர் நினைத்து விட்டார் உன் வெற்றியை ஒட்டுமொத்தமாக உன் கைகளில் தூக்கி கொடுக்க வேண்டும் என்று. அப்படியானால் முதலில் உன் வாழ்க்கையில் இருக்கின்ற பிரச்சனைகளை ஒழிக்க வேண்டும். எல்லா கஷ்டங்களும் உச்சத்தை தொட்டு உனக்கு மன நிறைவை அது கொடுக்க வேண்டும். உச்சத்தை தொட்டு அந்த பிரச்சனை முடியும் பொழுது மீண்டும் மீண்டும் என்ன பிரச்சனைகள் வந்தாலும் சரி, அதை இந்த வாழ்க்கையில் நீ எதிர்கொள்ள துணிந்து விடுவாய். உன்னால் முடியும் என்பதனை நிச்சயமாக நீ உணர்ந்து கொள்வாய். யாராலும் உனக்கு எந்த வகையிலும் வாழ்க்கையில் தீங்கினை கொடுக்க முடியாது என்பதனை கட்டாயமாக என் குழந்தை நீ புரிந்து கொள்ள ஆரம்பித்து விடுவாய்.
உன்னால் முடியாது என்று இங்கு எதுவும் இல்லை. இந்த வாழ்க்கை உன்னுடைய ஒட்டுமொத்த மகிழ்ச்சியையும் நிச்சயமாக உன்னிடத்தில் கொடுக்கும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொண்டாயானால் வந்தது யார் என்று தெரிந்து நீ மகிழ்ச்சியில் துள்ளி கொதிப்பாய். என் குழந்தையே, உன் இல்லத்தின் வாசலுக்கு வந்து செல்கின்ற அந்த ஆண், உன் இல்லத்தை நோட்டமிட்டு செல்கின்ற அந்த ஆண், அந்த கந்த பெருமான். என் பிள்ளையே, கந்தன் எதற்காக நம் இல்லத்தை நோட்டமிட்டு செல்கின்றார், நம் பிரச்சனையை தீர்க்க மாட்டாரா என்று யோசிக்கலாம். என் குழந்தையே, அப்பன் சொல்வது போல எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் அதை சட்டென்று முடிக்கவும் முடியாது. அந்த பிரச்சனைகள் உனக்கு சரியான தீர்வை கொடுக்காமல் அது உன்னை விட்டு சென்று விடவும் முடியாது. எதுவாக இருந்தாலும் அதிலிருந்து உனக்கு கிடைக்கக்கூடிய விஷயங்களை நீ பெற்றுக்கொள்ளும் வரை, அதிலிருந்து உனக்கு கிடைக்கக்கூடிய அனுபவங்களை நீ சேர்த்து கொள்ளும் வரை நிச்சயமாக எதுவும் முடிவுக்கு வராது அல்லவா? அதை கந்தன் சட்டென்று முடித்து உனக்கான வெற்றியை உறுதியாக்க உன்னை தேடி தேடி வந்து கொண்டிருக்கின்றார். உன் மீது இந்த கந்தனுக்கு எத்தனை அன்பு பார்த்தாயா என் பிள்ளையே? அதனால் எப்பொழுதுமே கந்தபெருமானை வணங்கிக் கொண்டிருக்கின்ற பிள்ளையாக நீ இருக்கும் பட்சத்தில் ஒரு நாளும் அதிலிருந்து பின்வாங்கி விடாதே. அவரிடத்திலிருந்து உனக்கான வெற்றி, உனக்கான வாழ்க்கை நிச்சயமாக முழுமையாக உன் கைகளில் கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள். இன்றைய சூழ்நிலை உன்னை காயப்படுத்தும், ஆனால் நாளைய சூழ்நிலை உன்னை மகிழ்ச்சி படுத்தும், உன்னை ஆறுதல் படுத்தும் என்பதனை புரிந்து கொள். கந்தன் சொல்கின்ற வார்த்தைகள் நீ நினைத்திருக்கலாம், உன்னை அழிக்க வந்தவர் உனக்கு ஆபத்தை கொடுக்க வந்தவர் என்றல்லவா சொன்னாய் என்று. என் குழந்தையே, நல்லதை நடத்த ஒருவர் வருகிறார் என்று சொன்னால் அதை கேட்க மனமில்லை. ஆனால் தீயதை நடத்த ஒருவர் வருகிறார் என்று சொன்னவுடன் நீ பயந்து அடித்து ஓடி வந்து கேட்கின்றாய் அல்லவா? அதனால்தான் அப்பன் உன்னிடத்தில் இப்படி ஒரு வார்த்தையை சொல்ல வேண்டியதாயிற்று. உன்னுடைய துன்பங்களை நீக்கிவிட என்றும் உனக்கு தெய்வத்தின் துணை அதிகமாக இருக்கிறது என்பதனை புரிந்து கொள். ஏனென்றால் கருப்பன் காவலாக நிற்கின்ற இல்லத்திற்கு அருகில் கூட எந்த ஒரு தீயதாலும் வந்துவிட முடியாது. எந்த ஒரு தீய சக்தியும் உன்னை நெருங்கி உனக்கு எந்த ஒரு கஷ்டங்களையும் கொடுத்துவிட முடியாது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அதனால் நான் சொன்னதுமே உனக்கு என் மீது நம்பிக்கை இருந்தால், நீ வணங்குகின்ற தெய்வத்தின் மீது நம்பிக்கை இருந்தால், தீய சக்தி என்றால் எதுவும் என் இல்லத்தின் அருகில் வராது என்று நீ சொல்லி முடித்திருப்பாய். ஆனால் அதையும் தாண்டி உனக்கு இந்த வாழ்க்கையில் சில உச்சபட்ச துன்பங்கள் வருகிறது என்றால் அது உன் வெற்றியை உனக்கு உறுதி செய்யத்தான் என்பதனை புரிந்து கொண்டால் போதும். கருப்பன் வாக்கு உன் வாழ்க்கையை உனக்கு நிச்சயமாக மீட்டு கொடுக்கும். இன்று இந்த வாக்கினை கேட்ட என் பிள்ளை நிச்சயமாக உனக்கான வெற்றியை மனநிறைவாக நீ என்னிடத்தில் இருந்து பெற்றுக்கொள்வாய்.
என்ன நடந்தாலும் அதில் என்ன இருக்கிறது என்று யோசிக்காமல், உன்னை சுற்றி வருகின்ற துன்பங்களை நினைத்து வருத்தப்படாமல் அனைத்தையும் கடந்து செல்ல நாம் நம்மாலான முயற்சிகளை செய்து கொண்டிருப்போம். நம் தெய்வம் நமக்கு கை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். என் குழந்தைக்கு இனி எப்பொழுதுமே வெற்றி நிரந்தரமாக கிடைக்கும். பிரச்சனை முடிந்த பிறகு அதற்கான நல்ல நேரத்தை நீயே உன் கண் முன்னால் காண்பாய். என் தங்கமே, இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் என்றென்றும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.